எழுதி உனக்கு தெரியுமா சொல்லி தயவு செய்திய வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வாராதடி பேசாதடி பார்க்காதடி விட்டு புட்டு போறது We ங்கடியும்டியோம்ிட்டக்காரல ம இப்ப கிட்ட வந்துருடி வச்ச முயலு இப்ப முட்டை வந்துருச்சு லங்கடியும்

மழைய ரசிக்க விட்டு பிட்டு செய்யடிக்கணும் தண்ணி பொண்ணு காதல் ருசிக்கு சின்ன சின்ன உடல் இருக்கணும் ಲಂಗಡಿಯೋ ಜೋ ಲಂಗಡಿಯೋ ಎಲ್ಲ ಲಂಗಡಿಯೋ ಜೋ ಲಂಗಡಿಯೋ ಲಂಗಡಿ ಜೋ ಜಯ ಚಿಲ್ಲಾ ಲಂಗಡಿ ಜೋ ಕಟ್ಟಾ ಗಟಾ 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 ನಾಟ ಕಟ ನಾಟ ಪಟ್ಟೆ ಈ ಕಿತ್ತ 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 ಬಂದ್ ಮಾಟಿ ಕಿತ್ತೆ இருக்குதான் உடம்பு இருக்கு மார்பு பார்க்கையில் இன ஒழுப்பு என்பது பறக்குது கொஞ்சம் தாயம் வேளையில் ஞாபகம் என்பதை மறக்குது நாட்டுக்கட்ட टिक <laughs>